om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உனக்கு என்ன தேவையோ அதை தொடுன்னு சொன்னவனே நீயும் மனமகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு நம்பிக்கையோட உனக்கு வேணுங்கிறத தொட்டுட்ட. இனிமே நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என் செல்வமே. இது நாள் வரைக்கும் நான் பலமுறை உனக்கு எச்சரிக்கை செய்தும் கூட நீ ரொம்ப அலட்சியமா உன் அருமை பெருமை தெரியாதவங்க மேலெல்லாம் பாசம் காட்டி அவங்க மேலே நம்பிக்கை வச்சு இப்போ அவங்க உன்னை ஏமாத்திட்டாங்க, உன் மனசை நோக்கடிச்சிட்டாங்கன்னு வந்து அழுது புலம்புகிறாய். உன் மதிப்பு தெரியாதவங்களிடத்துலேருந்து இனிமேலாவது விலகி இருக்க கற்றுக்கோ. எல்லாரையும் நல்லவங்க நம்பி நம்பி நீ ஏமாந்தது எல்லாமே போதும் என் செல்வமே. இப்போ உன் மனசை எவ்வளோ வலியும் வேதனையும் அடையுது, எவ்வளோ கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சு உன்னை காப்பாற்றி உனக்கு உதவி செய்யதான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். எல்லா விஷயங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்லது செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்கும் வருத்தப்பட வேணாம். உன் சூழ்நிலைகளையெல்லாம் சரி செஞ்சு உன் மனசில் இருக்க வலிகளை எல்லாம் நான் போக்குறேன். உன்னுடைய வேண்டுதல் படியே உன்னை அம்மான்னு கூப்பிடுறதுக்கு ஒரு குழந்தையை உன் வயிற்றில் நான் கொடுத்து உனக்கான வரமாக உன் வாழ்க்கையவே சிறப்பாக ஆக்கப் போறேன் என் செல்வமே. நல்ல நேரம் ஆரம்பமாயிடுச்சு நான் சொல்லும் போதெல்லாம் அப்பா முருகா தினமும் நீ இப்படி தான் சொல்கிற, ஆனால் என் வாழ்க்கையில் எதுவுமே மாறலைன்னு நீ மன வருத்தத்தோடு நான் சொல்வதை கேட்டுக்கொண்டே இருந்தாய் தானே. எப்போதுமே நேர்மறையான சிந்தனைகள் இருந்தாதான் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நான் என்ன சொன்னாலும் அதை நம்பிக்கையோட நீ எந்த அளவுக்கு கேட்குறியோ அந்த அளவுக்கு தான் என்னால் உனக்கு உதவி செய்யவும் நல்லது செய்யவும் முடியும். நீ எப்போதுமே என்னுடைய வாக்கை முழுசா நம்பு. சதா சர்வகாலமும் என்னையே நினச்சினா உன் எண்ணத்தின்படியே உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சிகளை நான் கொடுத்துடுவேன் என் செல்வமே. உன் துன்பங்கள் எல்லாம் பறைந்து போ பறந்து போகும்படியும் மறைந்து போகும்படியும் உனக்கான கஷ்டங்கள் எல்லாம் கரைஞ்சு காணாம போகும்படியும் செய்வதற்காக தான் இந்த இரவு பொழுதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். எப்போதுமே தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதை இதையும் யோசித்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம அத்தனையையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன் வாழ்க்கைக்கு ஒரு புது வழியை காட்ட நான் தயாராக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படணும்? நீ சந்திக்க வேண்டிய சவால்களுக்கு எல்லாம், உனக்கு எதிரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த murugan நானே உனக்கு வழிகாட்டுறேன். ஒளி போல நான் இருந்து உன் வாழ்க்கையின் தடைகளை நீக்கி உனக்கு முன்னேற்றத்தை கொடுப்பேன். நாளைக்கு எப்படி இருக்குமோ என்ன நடக்குமோன்னு சும்மா பயந்துக்கிட்டே இருக்காத.
உனக்கு தேவையானதும் நீ எதிர்பார்த்ததும் உன் கைகளில் வந்து சேரும்படி நான் தான் செய்ய போகிறேன். என்னை முழு மனசோட பார்த்தீனா உன் கவலைகள் அனைத்தும் கரைஞ்சு போகும். உன் வாழ்க்கைக்கு கதிரொளியாக நான் இருப்பேன். உன் நீண்ட நாள் வேண்டுதல் நிறைவேறப் போகுது என் செல்வமே. நீ என் மேலே அளவற்ற பக்தியும் நம்பிக்கையும் வச்சிருக்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் ஒவ்வொரு விஷயமும் நீ எதிர்பார்த்தது போல நடக்கிறதுக்குன்னு சரியான நேரமும் காலமும் வரணும் அல்லவா? அப்படிதான் உனக்கான நல்லதை நடத்துவதற்கான காலமும் நேரமும் இன்னைக்கு நெருங்கி வந்துடுச்சு. இனி உனக்கான விஷயங்கள் முழு மனசோட முழு மன நிறைவோட உனக்கு நல்லபடியாக நடக்கும். உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நான் ஏற்றுக்கிட்டு அதை நல்லபடியாக நடத்தி தர்றதுக்கான வேலைகளை செய்கிறேன். மற்றவங்களுக்கு நீ தீமை செய்யும்போது ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம இன்னைக்கு அடுத்தவங்களுக்கு செய்கிறது நாளைக்கு நமக்கே வந்து சேரும். நாளைக்கு நமக்கான துன்பத்தை தான் இன்னைக்கு விதையாக போடுறோன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டீன்னா நீ ஒருபோதும் யாருக்கும் மனசறிஞ்சு தீங்கோ துரோகமோ செய்ய மாட்டாய் தானே. அதே போல உனக்கு யாராவது தீமையோ துரோகமோ கெடுதலோ ஏமாற்றமோ செஞ்சாலும் அதை பார்த்துக்கிட்டு உன் அப்பன் murugan சும்மா இருக்க மாட்டேன். நீ உன்னை முழுமையாக என்கிட்ட ஒப்படைச்சிருக்கும் போது உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமைதானே. ஒரு நொடி கூட உன்னை விட்டு விலகாம நான் உன் கூடவே தான் இருக்க போறேன். நீ பயப்படாம இருந்தா மட்டும் போதும். என்னையே கதின்னு நினச்சி வாழ்ந்துகிட்டு இருக்க உன்னை நான் எப்படி விடுவேன்? எப்படி உன்னை விட்டு விலகி போவேன்? நீ செய்கிற ஒவ்வொரு செயலிலும் நானே முன்னின்று செய்ய வைப்பேன். அதுக்கு முதல் அடிப்படை காரணமாக தான் இப்போது உனக்கு தேவையானது எல்லாத்தையும் இன்று இரவோட இரவாக உன் கைகளில் சேர்க்க வந்திருக்கேன். இந்த உலகத்துல என்னை விட்டா உனக்கு உதவி செய்ய வேறு யாரும் இல்லைன்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம உன்னை முழுசா புரிஞ்சு வச்சிருக்கவனும் நான் தான். உன்னை என் இதயத்துக்குள்ள வச்சு ஆசீர்வதிச்சு உனக்கான சந்தோஷத்தை தரப்போறதும் நான் தான். எப்பவுமே நீ புன்னகையோட சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதனால தான் உன் வாழ்க்கையில உனக்கான எல்லா நன்மைகளையும் கொடுத்துட்டு தீமை விளைவிக்கும் உறவுகளையெல்லாம் உன்கிட்ட இருந்து விலக்கி வைப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. கெட்டவங்களும் கேடு நினைக்கிறவங்களும் நீ நம்பிக்கை வச்ச மனிதர்களும் உன் பாசத்தையே உனது பலவீனமாக பயன்படுத்திக்கிட்டு உனக்கு கெடுதல் செஞ்சுட்டாங்க. ஆனால் இப்போது நீ எல்லாரையும் சரியாக புரிஞ்சுக்கிறதுக்கான காலம் வந்துருச்சு. நீ நினச்சது போல இங்கே உள்ள மனிதர்கள் கிடையாது என் செல்வமே.
இன்னைக்கு நீ பார்க்குறிய அவங்களுக்கு அதுதான் உண்மையான முகம். இதுக்கு முன்னால உன்கிட்ட பேசுனதெல்லாம் உண்மையிலேயே நடிப்பு தான். அவர்களோட பிறவி குணமே அதுதான். உன் வாழ்க்கையில நீ எப்படி எப்பொழுதுமே நல்லதையே நல்லபடியா செய்யணும்னு நினைக்கிறியோ அதே போல அவங்க வாழ்க்கையில எப்போதுமே சுயநலமா கெட்டதையே கெடுதலையே செஞ்சு பழகுனவங்களா இருக்காங்க. ஆனா உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நீ பெறாம நான் உன்னை விட்டுட மாட்டேன். உனக்கு எதிராக வேலை செஞ்சவங்களும் கேடு செஞ்சவங்களும் கெடுதல் நினைச்சவங்களும் இப்போது அதற்குரிய தண்டனையை அனுபவிக்க போறாங்க. நீ நல்ல உடல் ஆரோக்கியத்தோட மன மகிழ்ச்சியோட வாழும்படி உன் வாழ்க்கையில பல மாற்றங்களை நான் உண்டு பண்ண போறேன். உன் வாழ்க்கையிலையும் உன் மனசுலையும் அமைதி உண்டாகும்படியும் நிம்மதி தவழும்படியும் நான் செய்ய போறேன் என் செல்வமே. சும்மா மனசுக்கு அமைதியும் நிம்மதியும் வந்துடாது. அதற்கு நல்ல வருமானம் தேவை. வாழ்க்கையில நினைச்ச விஷயங்கள் நல்லபடியா நடக்கணும்னு எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில நீ எந்த அளவுக்கு வருமானத்தை எதிர்பார்க்கிறியோ, வசதியா வாழணும்னு நினைக்கிறியோ அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகளையும் வருமானத்தையும் நான் உனக்கு கொடுத்துட்றேன். உனக்கு தேவையான செல்வத்தை எல்லாம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய சகல கஷ்டங்களையும் போக்கி உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக சந்தோஷமாக ஆக்கி தருவதற்காக தான் இப்போது இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்தேன். நீ எந்த பிரச்சனையை நினைச்சு வருத்தப்பட்டாலும் எப்படிப்பட்ட துன்பத்தில் சிக்கி இருந்தாலும் என் திருவருளால் அனைத்தும் கலைந்து போகும். நீ நம்பிக்கை இழக்காதே. உன் துன்பங்களை எல்லாம் குறைச்சு உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை தர்றதுக்கு நான் உன்னை தேடி வந்துட்டேன். இனிமே மகிழ்ச்சி பெருக ஆரம்பிக்கும். எதிர்காலத்தை நினைச்சு தேவையற்ற பயத்தை உண்டாக்கி கொள்ளாம மனதிடத்தோட தைரியமாக இரு. நீ எதுக்காகவும் பயப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில பல நேரங்கள்ல நானே உனக்கு பாதுகாப்பா இருந்திருக்கேன். நீயும் நான் சொல்றதை கேட்டு அதன்படி நடந்திருக்க. இப்போதும் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு இன்பத்தை பெருக்கி துன்பத்தை குறைக்கக்கூடிய அளவுக்கு தயாராக இரு. உன் பொருளாதாரம் பெருகும்படியும் உன் வாழ்க்கையில வறுமை நீங்கி சந்தோஷம் பெருகும்படியும் நான் செய்ய போறேன். உன் துன்பங்களை எல்லாம் கடலில் கரைக்கக்கூடிய புனித அலையாக நான் இருப்பேன். நீ எங்க போனாலும் எந்த பிரச்சனையில இருந்தாலும் என் அருளும் ஆசீர்வாதங்களும் உன்னை காப்பாத்தும். நீ முழு நம்பிக்கையோட என்னை கூப்பிட்டினா ஒவ்வொரு சக்தியும் உன்னைக்கு துணையாக இருந்து உன்னை காப்பாற்றும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலையாக பரவுவதற்காக என் ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்க போகுது. உன் வீடு இன்பங்கள் நிறைஞ்சு இருக்கும். உன் குடும்பம் சுபிட்சம் அடையட்டும். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறட்டும். நீ வெற்றி அடைவதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன்.
உன்னுடைய சிரமங்களை எல்லாம் பார்த்துட்டு உன் கஷ்டங்களை எல்லாம் போக்கி உன் பக்திக்கு பதில் சொல்லதான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டவும் ஒளி தரவும் நான் இருக்கும்போது நிச்சயமாக உன் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். உன் போராட்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரும். உன் கனவுகள் அனைத்தும் நனவாகும். நீ நல்வாழ்க்கைக்காக என்கிட்ட கேட்ட எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உனக்கு நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நாள் முழுவதும் வேலை செஞ்சு களைப்பாக இருந்தாலும் என் மேலே பக்தியோட என்னையும் அடிக்கடி மனசில் நினச்சிக்கிட்டு அப்பா முருகா முருகான்னு என் பேரை சொல்லி மனசுக்குள்ளேயே என்கிட்ட நீ பேசிக்கிட்டு தான் இருக்க. அப்படிப்பட்ட உன் கண்ணீரை நான் நிச்சயம் சிரிப்பாக மாற்றியே தீருவேன். உன் கவலைகளை எல்லாம் நிம்மதியாக மாற்றி காட்டுறேன். உன் முயற்சிகளுக்கு வெற்றியையும் உன் வாழ்க்கைக்கு ஒளியையும் கொடுத்து உன் குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களும் கிடைக்கும்படி செய்ய போகிறேன். உன் மனசில் இருக்கக்கூடிய ஏக்கங்கள் அனைத்தும் இனி இனிமையாக நிறைவாக மாறும். எவ்வளவு தடைகள் வந்தாலும் இந்த murugan அருளால் நீ நிச்சயமாக வாழ்க்கையில ஜெயிச்சே தீருவாய். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நல்லது மட்டும்தானே நடக்கும். இந்த முருகப்பெருமான் நானும் என்னுடைய வேலும் உன்னை சூழ்ந்திருக்கும் வரை எந்த தீங்கும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன் வாழ்க்கையில இருக்கும் இருளை எல்லாம் கந்தன் ஒளியாக மாற்றுவேன். என் அருள் மலையானது உனக்கு கஷ்டமா இருக்கிற எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு சுலபமாக முழு மனசோட நிம்மதியடையும் வகையில் உனக்கு வந்து சேரும். உன் வழியை நேராக மாற்றி உனக்கான நல்லதை மட்டுமே நான் நடக்க செய்வேன். இன்னைக்கு உன் வாழ்க்கையில கஷ்டம் இருந்தாலும் நாளைக்கு என்னுடைய அருளால எல்லாமே மாறிடும். நீ எதிர்கொள்ளும் சோதனைகள் பெரிதாக இருந்தாலும் அது நீண்ட காலம் உன் வாழ்க்கையில நிலைச்சு நிற்காது. உனக்கு துணையாக இருந்து நானே எல்லா தடைகளையும் நீக்கி நல்லபடியாக வாழ வைக்கிறேன். பயமோ கவலையோ இல்லாம நான் உனக்கு துணையா இருக்கேன்ற நம்பிக்கையோட இரு. என் அருள் மூலமாக நானே உனக்கு வழிகாட்டி உன் வாழ்க்கை மலரும்படியும் செய்வேன். இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையா இருக்கும்போது யாமிருக்க பயமேன்ற எண்ணமும் யோசனையும் நம்பிக்கையும் உனக்குள்ளே இருக்கட்டும் என் செல்வமே. அழியாத நம்பிக்கையோடு நீ இருக்கணும். இந்த murugan ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். வெற்றியின் மார்பில் நீ சிரித்து சந்தோஷப்பட்டு வாழும்படி உனக்கான பலனையெல்லாம் நான் கொடுக்க போறேன். நான் உன் வீட்டுக்கு வந்தது கூட தெரியாம நீ எப்பவுமே வருத்தத்திலேயே இருக்க. நீயே என்னை கூப்பிடாட்டியும் நான் உன்னை நோக்கி வந்துட்டேன் பத்தியா?
நீ என்ன நினைச்சாலும் நினைக்காம இருந்தாலும் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு ஒளி தருவேன். என் அருள் முழுவதுமாக உன் குடும்பத்துக்குள்ள பரவி உன் துன்பங்களை அகற்றும். உன் கவலைகள் எல்லாம் காணாமல் போகும். உன் கனவுகள் நிறைவேறி அது நல்லபடியாக நடந்தே தீரும். உன் குடும்பம் இன்பம் பெறவும், உன் வீடு செழிக்கவும், உன் வாழ்க்கை வள மலரவும் உனக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் செய்ய வந்திருக்கேன். உன் முயற்சி ஒருபோதும் வீண் போகாது. நீ நினைச்ச எல்லா காரியங்களையும் என் திருவருளால் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில இனி நல்ல காலம் பிறந்துடுச்சு. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். என் அருளால உன் வாழ்க்கைய நான் ஒளிமயமானதாக மாற்ற போறேன்.